உன் வாழ்க்கையை பற்றிய தலையெழுத்தை இந்த முருகன் வாக்காக சொல்கிறேன், கேட்டுக்கொள். தனி மனிதனுடைய வாழ்க்கையை, அவனுடைய பிறப்பை, வினைகளை அது தர்மத்தின் அடிப்படையை சார்ந்த தீர்க்கமாக ஆன்மீக பயணமாக மாற்றக்கூடிய வாக்குதான் இந்த வாக்கு. நீ பிறந்த மாதத்தின் ஆழமான விளக்கமும் இந்த மாதத்தில் பிறந்தவனுடைய குணாதிசயங்களும் நடந்து கொண்டிருக்கின்ற சோதனைகளும் நடக்கவிருக்கும் நன்மைகளும் தீர்க்க தரிசனமான ஒரு தீர்வும் உன் வாழ்க்கையின் நோக்கும் உன்னுடைய தலையெழுத்தை எப்படி மாற்றப் போகின்றது என்று பல விஷயங்களை இந்த பதிவில் நீ வாக்காக பெறுவாய். தவறவிட்டு விடாதே என் குழந்தையே. உன்னை நோக்கி நானாகவே வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிறந்த மாதம் வெறும் கால அளவு அல்ல, அது ஒரு உயிரின் இயக்கத்திற்கு விதிக்கப்படும் தெய்வீகமான துருக்கம். இந்த மாதத்தில் நீ பிறந்ததற்கு பின்னால் ஒரு சுழற்சி உண்டு. அது இந்த முருகனுடைய திட்டத்தோடு இணைந்தது. மாதத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு பயண பாதையை சுமந்திருக்கும் ஒரு கடமையையும் கர்மத்தையும் அது பெற்றிருக்கின்றது. அதற்குள் இருக்கின்ற சக்திகளால் தான் உன்னுடைய மனமும் பாவனையும் எதிர்பார்ப்புகளும் வீழ்ச்சிகளும் கூட கட்டமைக்கப்படுகின்றது. நீ சுமக்க வந்த செயல் என்ன என்ற கேள்விக்கான விடை உன் பிறந்த மாதத்தில் தான் இருக்கின்றது. அந்த மாதம் எது என்றாலும் அது ஒரு தெய்வீக புள்ளியில் தொடங்கிய சுழற்சி என்பதுதான் உண்மை. உன் வாழ்வில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற துக்கங்களானாலும் இழப்புகளானாலும் குழப்பங்களானாலும் எல்லாம் அதனோடு தொடர்புடையது. அதில் மூடியிருக்கும் அருள் சிறையின் கதவை திறப்பதற்காகத்தான் இந்த வாக்கு இப்பொழுது உன் செவிகளில் கேட்கின்றது. நீ எந்த மாதத்தில் பிறந்தாயோ அதுவே ஒரு ஜாதக திறவுகோல் போல செயல்பட்டு வருகின்றது. என் அன்பு குழந்தையாகிய நீ, ஒரு மனிதன் பிறக்கும் தருணம் என்பது தெய்வத்தின் ஒரு கையொப்பம். அந்த தருணத்தில் ஏற்படுகின்ற கிரகங்களினுடைய இயக்கம் ஒரு ஜீவன் என்ன பயணிக்கப் போகின்றான் என்பதற்கான முடிவு. அந்த மாதத்தில் 4 விஷயங்கள் இருக்கின்றன. நீயும் எதிர்நோக்கும் 4 நிலைகளை அது குறிக்கின்றது. கோடை மாதத்தில் பிறந்தவர் துயரத்தின் வெப்பத்தை சகித்து பழகுகின்றார். மழை காலத்தில் பிறந்தவர்கள் கருணையின் குளிர்ச்சியால் குளிப்பவர். குளிர்காலத்தில் பிறந்தவர் மன அமைதியை விரும்புபவர். வசந்தத்தில் பிறந்தவர் வாழ்க்கையை பூ போல பூக்கும் நம்பிக்கையுடன் நோக்குபவர். உனது பிறப்புக்கே கணமிட்டு காத்திருக்கின்றேன் இந்த முருகன். அந்த மாதத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அதில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய கர்ம பயணத்தை. சூரியன் எந்த ராசியில் இருந்தான் என்பதை விட நீ எத்தனை இரவில் அழுதாய் என்பதை இந்த முருகன் நான் பார்க்கின்றேன். உன் நிழலோடு பயணிக்கும் வேதனைகளுக்கு ஒரு விளக்கம் இருக்கின்றது. அது உன் பிறப்பின் வாசகங்களில் எழுதப்பட்டும் இருக்கின்றது. நீ பிறந்த அந்த மாதத்திலேயே தாயின் இருதயத்தில் முதன் முதலாக ஒரு வேதனையும் ஒரு மகிழ்ச்சியும் தோன்றியதல்லவா? அந்த மாதத்திலிருந்து உன் வாழ்வு எழுதப்பட்டு விட்டது. சந்தோஷமும் சோதனையும் கலந்தது என்று.
நீ ஏன் ஒருவரிடம் மரியாதையை கொடுத்து அவமானத்தை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது? நீ ஏன் உழைத்தும் பலனில்லாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது? ஏன் எல்லோரும் முன்னேறுகிறார்கள், நீ மட்டும் இடைஞ்சல்களில் சிக்கியிருப்பதைப் போல தவிக்கின்றாய்? இதற்கான விடை உன் பிறந்த மாதத்தில் அடங்கிய பிரார்த்த கர்மங்களில் உள்ளது. அந்த கர்மத்தை சரிகட்டதான் உன்னையே முருகன் நான் இப்பொழுது தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நீ பிறந்தவுடன் உன் வாழ்க்கைக்கான பரிசோதனைகள் தொடங்கியது என்பதுதான் உண்மை. ஆனால் அவை உன்னை நசுக்க வந்தது கிடையாது, உன்னை வளர்க்க வந்தது. அதனால் இன்று வந்திருக்கக்கூடிய இந்த முருகன் வாக்கு உன்னுடைய தலையெழுத்தை நான் இப்பொழுது சொல்லப் போகின்றேன். நீ ஒரு சோதனையின் நடுவே இருந்தாலும் சூட்சுமமான மாற்றம் ஆரம்பமாக உள்ளது. இந்த மாதம் உனக்கு பெற்றவன் யார் என்பதை காட்டியது. இனிமேல் அந்த மாதம் உனக்கு என்ன தரப்போகின்றது என்று சொல்லட்டுமா? இன்று உனது வாழ்க்கையில் இருப்பது ஒரு அமைதி இல்லாத நிலை. ஆனால் சிரிப்பு போல காட்டுகின்றது முகம், ஆனால் உள்ளே அழக்கூடிய நிலை. முருகன் உன் உள்ளத்தை பார்த்து இப்பொழுது சொல்கின்றேன், தன்னைத்தானே புரியாத இந்த நிலையை கூட நான் மாற்றுவேன். உன் கனவுகள் உடைந்துவிட்ட சுவர்களின் பின்னால் மூடி இருக்கக்கூடிய சூரியன்கள் இன்னும் ஒளி விரியும், இருள் குறையும். இருள் குறைந்து வெளிச்சம் பிரகாசமாகி நீ நினைத்தது நடக்கும். நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றாய், என் வாழ்க்கை எங்கேதான் போய்க் கொண்டிருக்கின்றது? உன் பாதைகள் வழியாயிருந்தாலும் உயரமானது. உயரத்தை நோக்கிதான் புறப்பட்டிருக்கின்றாய். உன் பிறப்பிலேயே உன்னால் எதையெல்லாம் கடக்க முடியும் என்பதையும் எதையெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதையும் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அந்த தீர்மானத்தை மாற்ற முடியாது. ஆனால் அதில் விழாமல் உன்னால் உயர முடியும். அதற்காக தான் இந்த வாக்கு. இது ஒரு எச்சரிக்கை அல்ல, ஒரு அழைப்பு. நீ பயப்பட வேண்டாம். இன்னும் சிறிது நேரம்தான். இந்த மாதத்தின் கடைசி நாளில் கூட ஒரு புதிய துவக்கம் பிறக்க முடியும். முருகனின் அருள் என்பது காலத்தின் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் விஷயங்களை பார்ப்போம். நீ பயப்படுகின்றாய், உறவுகள் தள்ளி நின்று விட்டதற்காக பயப்படுகின்றாய், நீ சோர்வடைகின்றாய், உனது முயற்சிக்கு யாரும் அங்கீகாரம் தரவில்லையே என்று நீ தயங்குகின்றாய், எதிர்காலம் பற்றிய நிச்சயமில்லாத குழப்பத்தால். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சக்தி உன்னை இழுத்து கொண்டு செல்லும். அது முருகனுடைய ரகசிய அழைப்பு. இப்பொழுது நீ கவனிக்க வேண்டியது உன் மனதில் எழக்கூடிய அந்த அமைதியற்ற ஏமாற்றங்களை அல்ல. கவனிக்க வேண்டியது ஒரு மெல்லிய சத்தம், நான் இருக்கின்றேன் உனக்காக என்பது. அந்த சத்தத்தை எப்பொழுது முன் செவிக்குளிர கேள். உன் பயணத்தின் இந்த மாதம் ஒரு திருப்பு முனையாக நிச்சயம் இருக்கும். இன்று உன் மனதில் எழக்கூடிய கேள்விகள் நாளை விடைகளாக வெளிப்படும்.
உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் மீதும் ஏதோ ஒரு பயம் உனக்கு பட்டியலாக எழுகின்றது அல்லவா? அந்த பட்டியலில் நீ வெற்றி என்னும் சொல்லை ஏன் எழுத மறந்து விடுகின்றாய்? ஆனால் முருகன் அதை தினந்தோறும் மறைக்க முடியாத எழுத்தில் எழுதி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இழப்பும் தவிர்க்க முடியாத தேவைகள். நீ சிலர் நீண்ட நாள் இருட்டில்தான் ஒளியின் மதிப்பை புரிந்து கொள்கின்றார்கள். அந்த வகையில்தான் நீயும் ஒளியை வேண்டுமென்று அழைக்கும் ஒரு ஆன்மா. உன் பிறந்த மாதம் துவங்கியது ஒளிக்கான தேடலுக்கு தான். ஆனால் அந்த தேடலுக்கே சோதனை வழியே அடைய முடியுமே கருதி தெய்வத்தை அந்த சமயத்தில் நீ மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் சோதனைகளின் மூலமாக தான் நானும் வந்தேன். உன் வலி வலிமையான மாறுவதற்கான அறிகுறிகள் தான் அனைத்தும். உன் முன்னே ஜாதக கோள்கள் நடமாடுகின்றன. அவை உன்னை பாதிப்பது இல்லை. முருகனின் கரம் உன்மேல் இருக்கும் பொழுது ஒரு 1000 அபசாரங்கள் இருந்தாலும் ஒரு உண்மையான ஜெபம் அதை மாற்றிவிடும் அல்லவா? நீ உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு திருப்பத்தை எதிர்நோக்கப் போகின்றாய். அதற்காக தான் இந்த நாள் உனக்கு சவாலாக இருக்கின்றது. ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொள், பூக்கும் முன் இலைகளும் கிளைகளும் துளிர்க்க வேண்டும். அதுபோல துன்பங்களும் முன்னேற்றத்திற்கு முன்புரைதான். இப்பொழுது நீ ஆழமான குழப்பத்தில் இருந்தாலும் அந்த குழப்பம் தீரும் வேளை விரைந்து வருகின்றது. அதற்காக இப்பொழுது உன்னை வாக்களிக்கின்றேன். தாமதமானாலும் தவறமில்லை, ஏமாற்றம் ஆகாது, உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ யாரும் கவனிக்காத ஒரு சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சிந்தனை தான் நாளைய உலகிற்கு தேவைப்படுகின்ற விளக்கம். உன்னுடைய வாழ்க்கையின் தருணங்கள் தவறு போல தோன்றலாம். ஆனால் அந்த தவறுகள் தான் புதிய சிந்தனையை உருவாக்கக்கூடிய யுக்தி. நீ பிறந்த மாதத்தில் மறைக்கப்பட்ட அர்த்தங்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் இனி ஒரு சிறப்பை தரக்கூடிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். இந்த முருகன் அருள் உன்னை எப்பொழுதும் காத்து நிற்கும். நல்லது நடக்கும்.